ஏழை பணக்காரன் இவங்களுக்குள்ள ஒரு வித்தியாசம் இருக்குங்க. என்ன தெரியுமா? நாயா அலைஞ்சா அவன் ஏழைங்க, நாயோட அலைஞ்சா அவன் பணக்காரன். நாள் முழுக்க நீ என்னோட பேசணும்னு நான் சொல்லலை, நீ பேசுவ அப்படின்னு நாள் முழுக்க நான் காத்துட்ருக்கேன்ல, எனக்காக சில நிமிஷங்கள் ஒதுக்க மாட்டியா? நிலவுக்கு கூட விடுமுறை உண்டு, ஆனால் உன் நினைவுக்கு விடுமுறையே இல்லை என்றும் என் மனதில். காதல் என்பது உங்களுடன் வாழ்வதற்கு ஒருவரை கண்டுபிடிப்பதில்லை, நீங்கள் இல்லாமல் வாழ முடியாத ஒருவரை கண்டுபிடிப்பது. கனவுக்கோ நினைவுக்கோ ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குங்க. கனவுல என் அருகில் நீ இருப்பாய், நிஜங்களில் உன் தொலைவில் நான் இருக்கேன். வழி சொல்ல தெரியாத யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கை உன்னோட கையில். அமைதியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்க பழகிட்டா நிம்மதி நம்மளை தேடி வரும். நான் தான் படிக்கல, நீயாவது படி என்பதில் தொடங்கி நான் பட்ட கஷ்டத்தை நீ படக்கூடாதுன்னு சொல்லியே முடிச்சிடுதுங்க பல அப்பாக்களின் வாழ்க்கை. நல்லவராக இருப்பது நல்லது தாங்க, ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராக இருக்கிறது நல்லதில்லை. நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதை விட உன்னை இப்போ மட்டும் இல்லை எப்பவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது தான் உண்மை.
நீ தேடி போகும் அன்பு அழகானது. உன்னை தேடி வரும் அன்பு ஆழமானது. நீ தேடி போகும் அன்பு அழகானது. உன்னை தேடி வரும் அன்பு ஆழமானது.
காரணம் இல்லாமல் பிரிந்து போன உறவு நீதான், நீ மட்டும்தான்.
நீ தேடி போகும்.
நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரிங்க, உங்களுக்குன்னு ஒரே ஒருத்தரை சம்பாதிச்சு வைங்க. ஏன்னா பணம் உங்ககிட்ட பேசாது, நீங்களும் பணத்துக்கிட்ட பேச முடியாது. வாழ்க்கையில் என்ன வேணாலும் மாறலாங்க, எப்போ வேணாலும் மாறலாம். ஆனால் எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம மாறக்கூடாது, நம்மளை மாற்ற விடவும் கூடாது. நீங்கள் கஷ்டப்படும் பொழுது உங்கள் கூட இல்லாத ஒருத்தரும், நீங்கள் அழும்பொழுது உங்கள் கண்ணீரை துடைக்க இல்லாத ஒருத்தரும், உங்கள் லைஃப்பை குறை சொல்லவோ இல்லை உங்களை பற்றி தப்பாக பேசவோ எந்த ஒரு தகுதியும் இல்லாத ஒருத்தருங்க. ஒரு பொண்டாட்டி புருஷனை திட்டுறது குளத்துல கல் போடுற மாதிரிங்க. ஆனால் ஒரு புருஷன் பொண்டாட்டியை திட்டுறது தேன் கூட்டில் கல் போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரிங்க.